pandiyanstoresserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வீட்டுக்கு திரும்பி வந்த தங்கமயில் மாசமாக இருக்கிறதுனால வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மீனா, ராஜின்னு எல்லாரும் வாழ்த்து சொல்லி ஸ்வீட்டெல்லாம் கொடுக்க தங்கமயில் இனி எந்த பிரச்சனையும் இருக்காது, இந்த வீட்டில் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. இங்கே பாண்டியனும் இனி வளகாப்பே முடிஞ்சாலும் தங்கமயில் இந்த வீட்டில் தான் இருப்பாங்க. அதனால் உங்கள் வீட்டுக்கெலாம் நாங்கள் எங்கள் மருமக தங்கமயிலை இனி அனுப்பவே மாட்டோன்னு பாக்கியம் கிட்ட சொல்ல, இதை கேட்டு பாக்கியம் நினைக்கிறாங்க, அப்படி இருந்தால் ரொம்ப சந்தோஷம், என் பொண்ணை பற்றின உண்மையை மாப்பிள்ளை தெரிஞ்சுக்கிட்டு வீட்டு பக்கமே வர வேண்டாம்னு சொல்லிட்டு போனார். இப்போ தங்கமயில் மாசமானதால் எல்லாரும் எப்படி சந்தோஷமாக இருக்காங்க. என் பொண்ணு இந்த வீட்டில் சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தால் எனக்கு அது போதும் அப்படின்னு பாக்கியம் நினைக்கிறாங்க. இங்கே கோமதி, சுகன்யா, த மீனான்னு எல்லாரையும் கூப்பிட்டு தங்கமயில் இப்போ மாசமாக இருக்கிறதுனால வீட்டு வேலையெல்லாம் தங்கமயில் செய்ய விடவே கூடாது. நாம தான் தங்கமயிலை நல்லா பார்த்துக்கணும். இந்த வீட்டோட முதல் வாரிசை கொடுக்க போகிற தங்கமயிலுக்கு என்னென்ன வேணும், அவளுக்கு என்ன சாப்பிட பிடிக்கும்னு கேட்டு நீங்கள் தான் சமைச்சு கொடுக்கணும். வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் தங்கமயிலை கவனிக்கிற வேலையும் உங்களுக்கு தான் இருக்குது, புரியுதா அப்படின்னு கோமதி சொல்கிறத கேட்டு இங்கே மீனா வந்து சரின்னு சொன்னாலும் சுகன்யாவுக்கு ரொம்ப கோவம் வருது. வீட்டு வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு தான் இந்த பழனி என்னை கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்தான் போல். இதில் தங்கமயில் மாசமாக இருக்கிறதுனால அவளுக்கு என்ன வேணும்னு கேட்டு கேட்டு ஒவ்வொன்றையும் செஞ்சு கொடுக்கணுமா, இது எனக்கு ரொம்ப முக்கியம்தான் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு வெளியில் சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. இதை பற்றி முதல்ல பழனிக்கிட்ட பேசணும். வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கறது, வீட்டு வேலை பார்க்குறதுன்னு நிறைய வேலையை இங்கே நான் தான் செய்கிறேன். ஆனால் அந்த பழனிக்கு என் மேலே கொஞ்சம் கூட அக்கறை இல்லை அப்படின்னு பழனி மேலே ரொம்ப கோவத்தில் சுகன்யா அமைதியாகவே இருக்க, இங்கே வீட்டுக்கு வந்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, ரொம்ப நாள் கழிச்சு வீட்டில் எல்லாரும் சிரிக்கிற சத்தம் கேட்குது, எல்லாரும் அம்புட்டு சந்தோஷமாக இருக்காங்கன்னா தங்கமயிலால தான். இந்த அரசி தான் நம்மளை அவமானப்படுத்திட்டு போயிட்டா. ஆனால் தங்கமயில் அவங்க வீட்டிலேருந்து திரும்பி வந்த உடனே இப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்வான்னு நானே எதிர்பார்க்கல அப்படின்னு பழனிக்கிட்ட பேசிக்கிட்டே வர, இங்கே உடனே பழனியும் இங்கே சரவணனை பார்த்து, சரவணா நீ அப்பாவாயிட்ட, கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? ரெண்டு பேரும் அங்கே தங்கமயில் உங்கள் அவங்க வீட்டில் இருக்கும்போது கூட இன்னும் தங்கமயில் வீட்டுக்கு வராமல் இருக்காங்களே, நீயும் கூப்பிடாம இருக்கிறியேன்னு நினச்சேன். ஆனால் இப்போ எனக்கு நிம்மதியாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே சுகன்யாவும் பழனியை பார்த்து, இங்கே ரூமுக்கு வாங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு மெதுவாக சொல்ல, இன்னைக்கு சுகன்யா என்ன செய்ய போகிறாளோ என்ன பேச போகிறாளோ தெரியலையே அப்படின்னு பழனியும், அக்கா அந்த போயிட்டு வந்துடுறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டு எல்லாரும் நின்றுட்டு இருக்கும்போது என்ன ஏன் கூப்பிடுற, நான் தான் சரவணன் கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்ல, ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களே, கொஞ்ச நேரம் அங்கேருந்து பேசலாம்னு நினச்சா அதெல்லாம் உனக்கு பிடிக்காதே அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன உனக்கு எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, அது என்ன தங்கமயில் மாசமானதுனால நீங்கள் இம்பிட்டு சந்தோஷப்படுறீங்க, என்னவோ நீங்கள் அப்பாவான மாதிரி, இங்கே நான் சந்தோஷமே இல்லாமல் உங்கள் கூட வாழவே இல்லாமல் இருக்கேன். ஆனால் அந்த தங்கமயில் என்னடானா மாசமாயிட்டான்னு வீட்டு வேலையெல்லாம் நான் தான் பார்க்கணுமா, எனக்கு ரொம்ப முக்கியமே, உங்கள் அக்கா பேசுகிற எதையும் என்னால் கேட்டுட்டு சும்மா இருக்க முடியல தெரியுமா, ஏன்னா ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்துட்ருக்கேன். இதில் அந்த தங்கமயிலுக்கு ஜூஸ் ப போட்டு கொடுக்கறது, தங்கமயில் என்ன சாப்பிட கேட்டாலும் உடனே நான் செஞ்சு கொடுக்கணுமா? நான் இந்த வீட்டுக்கு வேலை பார்க்க தான் என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தீங்களா? இதுக்கு தான் உங்கள் அண்ணன் வீட்டில் இருக்க வேண்டான்னு இங்கே வந்து என்னை தங்க வச்சிங்களா? இந்த வீட்டில் என்ன பெருசாக வசதி இருக்குது? எதுவுமே இல்லை. இருந்தாலும் போனால் போதுன்னு இந்த வீட்டில் அமைதியாக தானே நான் இருக்கேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் எனக்கு வேலை கொடுக்கறதையே ஒரு வேலையாக வச்சுருக்கிறீங்க. உங்கள் அக்கா கிட்ட நீங்களே சொல்லிடுங்க, இனி சுகன்யா இந்த வீட்டில் எந்த வேலையும் செய்ய மாட்டா, இந்த வேலை செய் அந்த வேலை செய்யு சுகன்யா கிட்ட சொல்லாதீங்கன்னு தெளிவாக சொல்லிடுங்க. அப்படி இப்படி தான் வேலை செஞ்சுட்டு இந்த வீட்டில் இருக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. இல்லைனா கிளம்பி வாங்க, உங்கள் அண்ணனுங்க வீட்டுக்கே போயிடலாம். அங்கே இருந்தால் வசதியான வாழ்க்கை வாழலாம். இப்படி என்னை யாராவது அங்கே வீட்டு வேலை செய்ய விடுவாங்களா? என் அக்கா மாறி வடிவனு எல்லாரும் எம்பிட்டு நல்லா நம்மளை பார்த்துப்பாங்க. சம்பளமே இல்லாத வேலை பார்க்குற உங்களை வேணா இந்த வேலை செய் அந்த வேலை செய்யு சொல்லலாம். ஆனால் என்ன அப்படி சொல்கிறது எனக்கு பிடிக்கல. புரியுதா? நீங்கள் உங்கள் அக்கா மாமா கிட்ட இதை பற்றி பேசுகிறீங்களா, இல்லை நான் பேசட்டுமா? என்னவோ யாருமே இப்படி ஆகாத மாதிரி தங்கமயில் மட்டும்தான் மாசமாயிருக்கான்னு எல்லாரும் தங்கமயில தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அம்புட்டு சந்தோஷமாக இருக்காங்க. என்னவோ அரசி பெரிய தப்பு பண்ணிட்டான்னு ரொம்ப கோவத்தில் இருந்தாங்களே, அரசிக்கு நல்ல வாழ்க்கை தான் என் அக்கா பையனால் கிடச்சிருக்கு. அவள் அங்கே எவ்வளோ வசதியாக வாழ்ந்துட்டுருக்கா, அதை பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே ஒரு பிரச்சனைனா எல்லாரும் ரொம்ப சோகமாக இருந்தவங்க இப்போ அம்புட்டு சந்தோஷமாக இருக்காங்க. இதில் நான் வேற உங்கள் எல்லாருக்கும் வேலை செஞ்சு கொடுக்கணுமான்னு பழனி வந்த உடனே நிற்க வச்சு கேள்வி கேட்டு பெருசாக பிரச்சனை செய்கிறாங்க. உடனே பழனி சொல்கிறாரு, இப்போ என்ன, நீ வீட்டு வேலை செய்ய மாட்ட அவ்வளவுதானே? அதை என் அக்கா மாமா கிட்ட நான் பேசிக்கிறேன். ஆனால் ஒன்றால் இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. பிரச்சனை வந்தால் அப்புறம் நீ என் அண்ணன் வீட்டுக்கெல்லாம் உன்னை அனுப்ப மாட்டேன், அப்படியே உன் அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுவேன். இங்கேயும் வாழ முடியாமல் என் அண்ணன் வீட்டுக்கும் போக முடியாமல் உன் அம்மா வீட்டில் நீ தான் அவமானப்பட்டு நிற்கணும். இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தா நான் அமைதியாக இருப்பேன்னு நினைக்காத. நான் ஒன்றும் பழைய பழனி இல்லை. ஏற்கனவே அரசி அரசியால் எல்லாரும் தலை குனிஞ்சு நின்னதை என்னால் தாங்கிக்க முடியல. வீட்டில் ஒன்னாலையும் பிரச்சனை வந்தது அவ்வளவுதான். இங்கே எல்லாரும் இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காங்க. முடிஞ்ச வேலையை செய், முடியலையா அமைதியாரு, அதை பெருசாக்காத, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பழனி அமைதியாக போயிடுறாரு. இந்த தங்கமயில் மீனானு இவங்களுக்கெல்லாம் இந்த பழனி எப்பயுமே சப்போர்ட் பண்ணிட்டு தானே இருப்பார். அதனால தான் நம்மக்கிட்ட இப்படி பேசிட்டு போகிறாரு. இருக்கட்டும், நான் இனி யாராவது எனக்கு வேலை சொல்லட்டும், அப்புறம் நானே பேசிடுவேன் அப்படின்னு இங்கே வந்து கோமதி மேலே ரொம்ப கோவமாக இருக்கிறாங்க சுகன்யா. அரசி ராஜியை நினச்சி சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கதிரண்ணன் பாஸ் ஆகலையே, ஆனால் கதிரண்ணன் நல்லா படிச்சிருந்தா கண்டிப்பாக படித்து முடிஞ்ச உடனே ஒரு நல்ல வேலை கிடச்சிருக்கும். நானும் என் படிப்பை இப்படியே விட்டுறக்கூடாது, மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இதை எப்படி குமார்கிட்ட சொல்கிறது அப்படின்னு அரசி யோசிக்கும்போது குமார் ரொம்ப கோவமாக அரசிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இனிமேல் கோயிலுக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுன்னு என்னெல்லாம் கூப்பிடாத. அப்படியே அப்பத்தாவோ எங்கள் அம்மாவோ சொன்னால் நான் தனியாகவே போய்க்கிறேன்னு சொல்லிடு. உன் கூடலாம் வர எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை, விருப்பமே இல்லை தெரியுமா? உன்னால் எல்லா இடத்துலையும் நான் தான் தலை குனிஞ்சு நிற்கிறேன். இதில் போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருவேன் வேற சொல்லி என்னை அவமானப்படுத்துறல, இனி என் கூட நீ எங்கேயும் வெளியில் வரவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது உடனே அரசி சொல்கிறாங்க, என்ன குமார் இவ்வளோ கோவப்பட்டா எப்படி? உன்னை நம்பி வீட்டுக்கு வந்திருக்கேன், என்ன நீ படிக்க வைக்கணும்லன்னு சொல்ல, என்னது உன்னை படிக்க வைக்கணுமா? நீ எல்லாம் பாஸ் ஆனதே பெருசு, இதில் உன்னெல்லாம் படிக்க வைக்க என்னால் முடியாது. உனக்காகலாம் என் அப்பா பெரியப்பா கிட்ட பணம் கேட்கவும் முடியாது, உன்னை நம்பி இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பவும் முடியாதுன்னு சொல்ல, குமார் நீ மட்டும் என்னை படிக்க வைக்கலன்னு வையி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும்போது, இப்படி நீ பேசினா நான் பயந்துட மாட்டேன். இனி படிக்கணுன்ற ஆசையும் உனக்கு இருக்கக்கூடாது, நான் உன்னை படிக்க வைப்பேன்ற ஆசையும் உனக்கு இருக்கக்கூடாது. என்னைக்கு இந்த வீட்டுக்கு மருமகளாக எங்கள் எல்லாரையும் ஏமாற்றிட்டு வந்தியோ அன்னைக்கே உன் படிப்பை மறந்துட்டு இங்கே நான் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்கணும். இல்லை உன் வீட்டுக்கு போயிட்டே இருன்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன், அவ்வளவுதான். உன் பேச்சுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது, புரியுதா? இனி படிப்பை பற்றி என்கிட்ட மட்டும் இல்லை, இந்த வீட்டில் உள்ள யார்கிட்டையும் நீ பேசக்கூடாது. அப்படி படிப்பு தான் முக்கியம்னா என்னை விரும்பாமல் எந்த பிரச்சனையும் செய்யாமல் காலேஜில் நல்லா போய் படிச்சிருக்க வேண்டியதானே? பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சு உன் குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு இப்போ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டு படிக்கணும்னு ஆசைப்பட்டா முடியுமா? அதெல்லாம் உன்னை இப்போவே கையில் பிடிக்க முடியல, இதில் நீ எல்லாம் படித்து ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டேன்னா எங்களெல்லாம் மதிப்பியா? ஏற்கனவே உன் வீட்டில் நல்லா வேலை பார்க்குற அந்த மீனா எங்களுக்கு பிரச்சனையாக தான் வந்து நின்றுட்டுருக்கா. இதில் நீயும் படித்து வேலைக்கு போயிட்டேன்னு வையி, எங்களுக்கு எதிர்பார்க்காத பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து தருவ. அதனால் போதும் போதும், நீ படித்த வரைக்கும் போதும், வீட்டு வேலையை பார்த்தா மட்டும் போதும், புரியுதா? படிப்பை பற்றி பேசுன அவ்வளவுதான் அப்படின்னு குமார் இப்படி அரசிக்கிட்ட பேசிட்டு போனதுனால அரசி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. இங்கே என் அப்பா அம்மா கூட இருக்கும்போது நீ நல்லபடியாக படிக்கணும்னு என்னை வீட்டு வேலையை செய்ய விடாமல் அம்புட்டு நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் என் அப்பா எதிர்பார்க்காத மாதிரி இந்த குமாரை விரும்பி பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஆனாலும் எனக்கும் சதீஷ்க்கும் கல்யாணம் நடந்தால் கூட நான் படிக்கணும்னு என் அண்ணி ராஜி, தங்கமயில், மீனான்னு எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. ஆனால் இப்போ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுக்கப்புறம் என்னால் படிக்கவே முடியாது போல். குமார் பேசுகிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. என்னதான் குமாரை நான் உண்மையாக விரும்பலைனாலும், இந்த வீட்டுக்கு உண்மையான பொறுப்பான மருமகளாக இல்லைனாலும், இந்த ராஜி அண்ணியை எங்கள் அப்பா அம்மா அண்ணன் எல்லாரும் படிக்க வைக்கிற மாதிரி இவங்களும் என்னை படிக்க வச்சா கண்டிப்பாக நான் பெரிய ஆளாவேன், நல்ல வேலைக்கு போவேன், என் அப்பாவுக்கு எப்படியாவது பெருமையை தேடி தரணும் இனியாவது அப்படின்னு நினச்சா அது எதுவுமே நடக்காது போலன்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க அரசி. இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்க கூடாது, நடந்த உண்மையெல்லாம் சொல்லி என் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு அவங்க கூடயே இருந்திருந்தா கூட எனக்கு பெருசாக ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கலனாலும் என்னை படிக்கவாது வச்சுருப்பாங்க. இப்போ அந்த படிப்பும் இல்லாமல் இந்த நிலமையில இங்கே வந்து இருக்கேனே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க அரசி. கதிர் ராஜிக்கிட்ட கேட்குறாங்க, ராஜி மேற்கொண்டு படிக்கலாம்னு நினைக்கிறியா? ஏன்னா பரீட்சை முடிஞ்சு உன் படிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு, என்ன செய்ய போகிறேன்னு கேட்க, அதான் நான் போலீஸ் வேலைக்காக பரீட்சை எழுதியிருக்கேன்ல, அது மட்டும் எனக்கு என்ன ஏதுன்னு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நான் எழுதுன நான் நல்லா எழுதியிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குன்ற நம்பிக்கை இருக்குது, அதுக்காக தான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்ருக்க, உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, உனக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே தங்கமயில் மாசமாக இருக்கிறதுனால ஜூஸ் கொடுக்குறது, அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்குறதுன்னு கோமதி அவ்வளோ நல்லா தங்கமயில பார்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சரவணனும் மனசு மாறி தங்கமயில் கிட்ட, உனக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா, வெளியில் ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு தோணுச்சுன்னா உடனே ஃபோன் பண்ணு, நான் கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன் தங்கமயில், நான் வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு அக்கறையாக பொறுப்பாக வெளியில் கிளம்புறாரு. இதை பார்த்துட்டு தங்கமயில் நினைக்கிறாங்க, நல்ல வேலை சரியான நேரத்தில் நான் மாசமான, இல்லைன்னா இந்த வீட்டுக்கும் வந்திருக்க முடியாது, என் வீட்டுக்காரர் சரவணனும் என்னை ஏற்றிருக்கவே மாட்டார், நான் என் அம்மா வீட்லேயே தான் இருந்திருக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இப்போ வீட்டில் எல்லாரும் என்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, எனக்கு இப்படி ஒத்துமையாக இருக்கிறது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுலேயும் என்னை மன்னிச்சு உனக்கு என்ன வேணும்னு நான் வாங்கிட்டு வரேன்னு போகும்போது சொல்லிட்டு போகிறார்ல என் வீட்டுக்காரர், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்ற சந்தோஷத்தில் இருக்க வீட்டுக்கு ஒரு போஸ்ட் வருது. உடனே கோமதி தங்கமயில் எல்லாரும் என்னம்மா வந்திருக்கு அப்படின்னு பார்க்க, உடனே அங்கே வந்த ராஜி இது எனக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு வாங்கி பிரித்து பார்க்குறாங்க. இங்கே வந்து ரொம்ப பதட்டமாக கோமதி கேட்குறாங்க, என்னம்மா இது உனக்கு வேற வந்திருக்குன்ற, எங்கேருந்து வந்திருக்கு, என்ன விஷயம்னு கேட்க, அத்தை எனக்கு வேலை கிடச்சிருக்கு, அதான் அத்தை போலீஸ்க்காக பரீட்சை எழுதுனேன்ல, எனக்கு வேலை கிடச்சிருச்சு அத்தை, இன்னும் ரெண்டு நாளையில் நான் போய் அங்கே வேலையில் சேரணுமா அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு உடனே கோமதி தங்கமயில் ரொம்ப சந்தோஷப்பட்டு வாழ்த்து சொல்கிறாங்க. என் மருமகனா மருமக தான், நீ நல்லா படிப்பேன்னு தெரியும், ஆனால் நினச்ச மாதிரியே இவ்வளோ பெரிய பொறுப்பு உனக்கு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த வேலையும் கிடச்சிருச்சா, வீட்டில் எல்லாம் நல்லதாகவே நடக்குது, எனக்கு கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓ மாமாலாம் இதை வந்து கேட்டாருன்னா அம்புட்டு சந்தோஷப்படுவார், அரசியை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும்னு நினச்சி அவ்வளோ கனவு கண்டாரு, ஆனால் எதுவுமே நடக்கலை. வீட்டுக்கு வந்த மருமக உங்களால் தான் எங்களுக்கு நிம்மதி சந்தோஷம்னு எல்லாமே தேடி வருது, அது வரைக்கும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமான்னு சொல்ல, உடனே மீனாவும் பரவாயில்ல ராஜி, நீ நினச்ச மாதிரி உன் படிப்பையும் முடிச்சுட்டு உனக்கு ஏற்ற மாதிரி பிடிச்ச வேலையும் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா நானே எதிர்பார்க்கல, இப்போ தான் கதிர்கிட்ட இதை பற்றி பேசிகிட்டு இருந்தேன், கண்டிப்பாக நீ நம்பிக்கையாக இருக்கிறதுனால உனக்கு வேலை கிடைக்கணும்னு அவ்வளோ உறுதியாக வந்து கதிர் சொன்னான், அதே மாதிரி நடந்துருச்சுக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் உடனே இங்கே ஸ்வீட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த விஷயத்த உடனே இங்கே கோமதி ஃபோன் பண்ணி பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் வீட்டுக்கு வர முடியுமான்னு கேட்க, என்ன மறுபடியும் ஒரு நல்ல விஷயமா, என்னன்னு ஃபோனில் சொல்லு, கடையில் நிறைய வேலை இருக்குது, இப்போ வீட்டுக்கு வர முடியாதுன்னு சொல்ல, நம்ம ராஜிக்கு வேலை கிடச்சிருக்குங்க, வீடு தேடி வந்து அந்த போஸ்டர்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க, அதுவும் போலீஸாக போகிறா ராஜி, நம்ம நினைக்காத அளவு நம்ம மருமக மூணு பேருமே நம்மளுக்கு நல்லது செஞ்சதுனால இப்போ நம்ம ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கோங்கன்னு சொல்ல, உண்மையாவா நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு வரவங்க எல்லார்கிட்டையுமே இங்கே வந்து தன்னுடைய மருமக ராஜி படித்து நல்லா போலீஸ் ஆயிட்டான்றதை சொல்லி பெருமையாக பேசிகிட்ருக்காரு. ராஜியை விட்டு கொடுக்காம சந்தோஷமாக பேசிகிட்ருக்காரு. பாண்டியன் இப்படி சொன்னதை கேட்டுட்டு கடையில் வேலை பார்த்துட்டு இருந்த சித்தப்பா செந்தில்னு எல்லாரும் அப்படியாப்பா கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லும்போது உடனே இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, பாத்தியா படிப்பை முடித்த உடனே ராஜிக்கு வேலை கிடச்சிருச்சு, இதே மாதிரி இந்த கதிரும் நல்லா படிச்சிருந்தா அவனுக்கும் ஒரு பொறுப்பான வேலை கிடச்சிருக்கும். அவன் எங்கே பார்ட் டைம் வேலைக்கு போகிறேன்னு சரியாக படிக்காமல் இங்கே பாஸும் ஆகாமல் அவன் நிலமை தான் என்ன ஆக போதோ தெரியல அப்படின்னு ராஜியை நினச்சி சந்தோஷப்பட்டாலும் கதிரும் நல்லபடியாக படிச்சிருக்கலாம் அப்படின்னு நினச்சி மனவேதனையில் இருக்கிறாரு பாண்டியன். கோமதி இங்கே மீனா கிட்டேயும் ராஜி கிட்ட சுகன்யா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே வீட்டில் எல்லாம் நல்லதாகவே நடக்குது, அதனால் எல்லாரும் ஒன்றா கோயிலுக்கு போயிட்டு வருவோமா? உங்களுக்கு வேறு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள், நான் மட்டும் போயிட்டு வரேன்னு சொல்ல. அத்தை, இதை விட பெரிய வேலை எதுவுமே இல்லை, எல்லாரும் ஒன்று சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அத்தை, சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நாள் ஆகுது, அரசியோட பிரச்சனைக்கு அப்புறமா பெருசாக நாம் எது எங்கேயுமே வெளியில் போகலல்ல அப்படின்னு சொல்ல, கோயிலுக்கு அரசி கல்யாணத்துக்காக வேண்டிக்க போனோம். அதுக்கப்புறம் அரசி கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்னு நம்பிக்கையாக இருந்தேன். ஆனால் நினச்சது எதுவுமே நடக்கலை. இனியாவது நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு நினைக்கிறேன், சரி வாங்க அப்படின்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு இங்கே கோமதி சந்தோஷமாக வெளியில் கிளம்புறாங்க. அங்கே பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும், என்ன கோமதி ரொம்ப நாள் கழித்து வெளியில் பார்க்குறோம், என்ன உன் மருமக எல்லாரையும் கூட்டிகிட்டு கோயிலுக்கு போறியா? உன் பொண்ணும் உன் கூட வந்திருந்தா நீ சந்தோஷப்பட்டிருப்பலன்னு சொல்ல, உடனே மீனா, உங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா? எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்க வீட்டு விஷயத்த விஷயத்தை பற்றி தான் பேசுவீங்களா? நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் எதை பற்றியும் யோசிக்க போகிறதில்ல, போய் உங்கள் வேலையை பாருங்கள். கோயிலுக்கு கிளம்பும்போது என்ன பேசணும்னு கூட தெரியாதுல்ல, எதெல்லாம் பேசக்கூடாதோ பேசி எங்களை மனசு வேதனைப்படுத்தணும் அப்படி தானே அப்படின்னு மீனா திட்டிடுறாங்க. உடனே ராஜி, சுகன்யா, மீனான்னு எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. ரொம்ப நாள் கழித்து இங்கே அரசியும் மாரிக்கிட்டெல்லாம் சொல்லிட்டு கோயிலுக்கு வராங்க. எப்படியும் குமார் கிட்ட சொன்னால் கூப்பிட்டு வரமாட்டான், என்னை படிக்க வைக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டான் இந்த குமார். நாம் போய் முதல்ல நல்லா வேண்டிக்கணும், குமாரோட மனசு மாறணும், இந்த முத்துவேல் வீட்டில் உள்ளவங்க என்னை எப்படியாவது படிக்க வைக்கணும்னு வேண்டிக்கிறதுக்காக வராங்க. தனியாகவே அரசி வந்து வேண்டிக்கிட்டு தனியாக அந்த கோயிலில் உட்காந்து நென நடந்த எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாங்க. நான் செஞ்சதும் பெரிய தப்பு, என் அப்பாவை தலை நிமிர வச்சுருக்கணும், ஆனால் ரொம்ப தலை குனிய வச்சுட்டேன். இதை ஒரு காரணமாக வச்சு இந்த குமார் எங்கெல்லாம் என் குடும்பத்தில் உள்ளவங்களை பார்க்குறானோ அந் அங்கே அங்கே வந்து அவங்கள அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறானே, நான் எப்படி இதெல்லாம் சரி செய்ய போகிறேன்னு ஒன்றும் புரியலன்னு மனசு வேதனையில் அங்கே கோயிலில் உட்காந்து யோசிச்சுட்ருக்காங்க. அந்த சமயம் கோமதி சந்தோஷமாக தன்னுடைய மருமக எல்லாரையும் கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு வரதை அரசி கவனிக்கிறாங்க. அம்மா வந்திருக்காங்க, அம்மா கிட்ட போய் பேசலாமா வேண்டாமா, பேசினா நான் என்கிட்ட அம்மா பேசுவாங்களான்னு தெரியலையேன்னு நினைக்கும் போது அங்கே மீனா, ராஜின்னு எல்லாரும் அங்கே நின்று நல்லா வேண்டுதல் எல்லாத்தையும் செய்கிறாங்க. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து பேசிட்டு போவோம், ரொம்ப நேரம் ஆகு ரொம்ப நாள் ஆகுது தான் இப்படி வந்து அப்படின்னு சொல்ல எல்லாருமே அங்கே பேசிகிட்ருக்க அங்கே கோமதி கிட்ட பேசுறதுக்காக கண் கலங்கி அழுதுகிட்டே அரசி பக்கத்தில் வராங்க. அரசியை பார்த்த கோமதி, எங்கே போனாலும் நிம்மதியாக இருக்க முடியாது போல, இவளால் எவ்வளோ அவமானப்பட்டோம், இப்போ கூட வெளியில் வரும்போது தெரிஞ்சவங்க எல்லாரும் அந்த கேள்வி கேட்குறாங்க, இவ எதுக்கு இங்கே வந்தாலாம், இவ முகத்தில் முழிக்கவே பிடிக்கல, இவ என்னைக்கு வீட்டை விட்டு வெளியில் போனாலும் நிம்மதியே இல்லாமல் இருந்தோம், இப்போ தான் தங்கமயில் மாசமாயிருக்கா, இங்கே ராஜியும் பாஸ் ஆகி நல்ல ஒரு வேலையும் கிடச்சிருக்குன்னு கோயிலுக்கு வந்தால் இவ முகத்தில் தான் முழிக்க வேண்டியதாக இருக்குது, இவளை பேசாமல் எங்கேயாவது போக சொல்லுங்க அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும், அத்தை என்னத்தை நம்ம அரசித்த அவ தப்பே பண்ணியிருந்தாலும் உங்கள் பொண்ணு, நீங்கள் தானத்தை பொறுமையாக அரசிக்கிட்ட பேசணும், மாமா கோவப்பட்டாலும் நீங்கள் தானத்தை அரசியை நல்லா பேசி புரிய வைக்கணும், நீங்கள் இப்படி கோவப்பட்டா எப்படின்னு அங்கே கோவமாக இருந்த கோமதியை அந்த பக்கம் கூட்டிகிட்டு போக ராஜி சொல்கிறாங்க, என்ன அரசி என்னாச்சு, நீ ஏன் அழுதுட்ருக்க, நீ கோயிலுக்கு தனியாக வந்த, ஏதாவது பிரச்சனையா அரசி அப்படின்னு கேட்க, அண்ணி அம்மா என்கிட்ட பேசவே மாட்டாங்களா, நானும் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் பேசாமல் இருக்கீங்களே அதே மாதிரி இவங்க எல்லாத்தையும் பார்த்து நான் பேசாமல் தான் இருக்கணுமா, நான் செஞ்ச தப்பால் நான் இன்னும் எவ்வளோ அனுபவிக்க போகிறேனோ தெரியல அண்ணி அப்படின்னு ரொம்ப அழுகுறாங்க. உடனே இங்கே அரசிக்கிட்ட ராஜி சொல்கிறாங்க, எனக்கு வேலை கிடச்சிருக்கு அரசி, நீ கவலைப்படாத, கண்டிப்பாக உனக்கு நான் உதவி செய்வேன். ஆமாம் நீ தான் பாஸ் ஆகிட்டியே, மேற்கொண்டு படிக்கலையான்னு கேட்க, படிக்க நினச்சா அந்த குமார் அந்த பேச்சு பேசுகிறான், வெளியில் கூட்டிகிட்டு போனால் அவமானப்படுத்துகிறான், ஆனால் அவனுக்கு எப்பயுமே நான் ஒரு பிரச்சனையாக தான் இருக்கேன் அந்த வீட்டில், அவன் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறான், ஆனால் என்னை பார்த்தாலே அவனுக்கு கொஞ்சம் பயம்தான், ஆனால் யாரும் என்னை படிக்க வைக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு பிரச்சனையாக இருக்க குமாருக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நிம்மதியாக நீ படிப்ப, அதுக்கு நான் வந்து உனக்கு உதவி செய்வேன், நீ கவலைப்படாமல் இரு, முதல்ல நான் வேலைக்கு சேர்ந்துக்கிறேன், அப்புறம் என்னுடைய முதல் வேலையே திமிரா பேசுகிற குமாருக்கு சரியான பாடம் புகட்டுறது தான். உன்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டில் அம்புட்டு பிரச்சனை செய்கிறானா, அவன் என் அண்ணனாவே இருந்தாலும் அவன் செஞ்சது எல்லாமே தப்பு, அதை என் அப்பா கிட்டேயும் சித்தப்பா கிட்டேயும் சொன்னால் இதே மாதிரி தானே கதிரும் செஞ்சு எங்களை அவமானப்படுத்தினான்னு இந்த மாதிரி நியாயம் பேசுவாங்க. அவங்க பக்கம் நியாயமே இல்லைனாலும் இப்படி தான் பேசுவாங்கன்னு தெரியும். நான் வேலைக்கு போனதுக்கப்புறமா என் அண்ணன் குமாருக்கு பாடம் புகட்டுறேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. இப்போ நீ உன் அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ பேசினா கண்டிப்பாக கோவப்படவை தான் செய்வாங்க. இங்கே தங்கமயில் அக்காவும் மாசமாக இருக்காங்க, எனக்கும் வேலை கிடச்சிருக்கு, அந்த சந்தோஷத்தில் தான் எல்லாரும் கோயிலுக்கு வந்தோம், நீ கவலைப்படாமல் இரு, எல்லாம் சரியாயிரும்னு சொல்ல, அண்ணி உண்மையாகவே அங்கே மாசமாக இருக்காங்களா தங்கமயில் அண்ணின்னு கேட்க, ஆமாம்மா அப்படின்னு சொல்ல, நான் கேட்டதா சொல்லுங்கள், உங்களுக்கும் நீங்களும் வேலைக்கெல்லாம் போகணுன்னு ஆசைப்பட்டேன், அதே மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்லி வாழ்த்தெல்லாம் சொல்கிறாங்க. அரசி இப்போ சந்தோஷமாக இருக்கிறதுனால, சரி அண்ணி ரொம்ப நேரமாகுது, நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே உடனே கோமதி, நான் தான் சொன்னல அரசிக்கிட்ட யாரும் பேசக்கூடாதுன்னு, நீ மட்டும் என்ன ராஜி அரசிக்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, இனி அத்தை பக்கமே வராத, அத்தை மனசு மாதிரி உன்னை ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன், நீங்கள் கோவப்படாதீங்க அப்படின்னு கோயிலில் கொஞ்ச நேரம் இருந்து எல்லாரும் பேசிட்டு அப்புறமா கோமதியும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே வந்து பாண்டியன் முன்னாடி இங்கே ராஜி போலீஸாக வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு கண் கலங்கி நிற்கிறாரு. என் பொண்ணை படிக்க வைக்கணும்னு நினச்சேன், பெரிய ஆளாக்கணும், நல்ல வேலைக்கு போக வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் நீ என் மருமகளாக இருந்து என்னை தலை நிமிர வச்சிட்டேம்மா. எனக்கு நீ இவ்வளோ பெரிய பொறுப்பு உனக்கு கிடைக்க எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்ல எல்லார்கிட்டையும் இங்கே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தன்னுடைய வேலையில் போய் சேர்றதுக்காக கதிரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே வந்து ராஜி ராஜி பார்க்கவே நல்லா இருக்கா, அதுவும் இந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கால. இனிமேல் எல்லாரும் நம்மளை யாரும் அரசி விஷயத்தை பற்றி பேச மாட்டாங்க. பாண்டியன் வீட்டில் உள்ள பாண்டியன் மருமக ராஜி பெரிய போலீஸ் ஆயிட்டாங்களாம் அப்படின்னு பெருமையாக பேச போகிறாங்க அப்படின்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து போன உடனே தன்னுடைய வேலையில் சேர்ந்துடுறாங்க. அப்போ தான் அரசிக்கிட்ட இங்கே ராஜி சொன்னது ஞாபகம் வருது. வேலையில் சேர்ந்த உடனே அந்த குமாரை ஏதாவது செய்யணும், குமார் திமிரா பேசி திமிரா வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கால, அவனுக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு நினச்சேன். நாளைக்கு ஆகட்டும், அவனுக்கு சரியான பாடம் புகட்ட என் அப்பா சித்தப்பான்னு எல்லாரும் தலை நிமிர்ந்து இருக்காதபடிக்கு நான் ஒரு வேலையை செய்யணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. வேலையில் சேர்ந்த சந்தோஷத்தில் இருக்கிறாங்க ராஜி. அதை பார்த்து ரொம்ப பெருமைப்படுறாரு கதிர். போலீஸ் ஆகி பொறுப்பெல்லாம் ஏற்றுக்கிட்ட ராஜி ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துவேலோட வீட்டுக்கு போலீஸாக வந்து நிற்க உடனே இங்கே சக்திவேல் முத்துவேல்னு எல்லாரையும் ராஜி வெளியில் வர சொல்ல இங்கே முத்துவேலும் இந்த ராஜியை பார்த்துட்டு பேரதிர்ச்சியோடு நிற்கிறாரு. வடிவு இங்கே வந்து பாருன்னு சொல்ல, ராஜிக்கு வேலை கிடச்சிருச்சா, போலீஸ் ஆயிட்டாளா அப்படின்ற மாதிரி எல்லாரும் பார்க்கும்போது இங்கே இந்த ராஜி எதுக்கு வந்து நிற்கிறா அப்படின்னு கேட்க உடனே ராஜி சொல்கிறாங்க, கொஞ்சம் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கிறீங்களா? நான் உங்கள் வீட்டு பொண்ணு ராஜி கிடையாது, பாண்டியன் மாமாவோட மருமக போலீஸான ராஜி. என்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி தான் பேசணும், புரியுதா? நான் சித்தப்பா அப்பான்னு பாசமாக உங்ககிட்டலாம் பேச வரல. உங்கள் பையன் குமார் பெரிய தப்பு பண்ணியிருக்கான், அவனை வெளுத்து வாங்கி கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னது என் பையன் குமாரை கூட்டிகிட்டு போக வந்திருக்கியா? அவன் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டான்னு நீ என்னவோ இங்கே வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, உங்கள் வீட்டு மருமக அரசியை படிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லி அவன் தினமும் பிரச்சனை செய்கிறானா. அவன் அரசியை விரும்பி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அப்புறம் எதுக்கு இப்போ அரசியை நிம்மதியாக வாழ விடாமல் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன்னு ஒவ்வொரு நாளும் அரசியை தூங்க விடாமல் என்னென்னமோ பேசுகிறானாமே, இதெல்லாம் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தெரியாதான்னு கேட்க, எங்களுக்கு இதெல்லாம் எதுவும் தெரியாது, அப்படி நடந்தால் தானே தெரியும், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கன்னு சொல்ல உடனே அப்பத்தாவும், ஏமா ராஜி என்னம்மா இது, நீயே வந்து இப்படி பிரச்சனை செய்யலாமா, அரசியும் குமாரும் சந்தோஷமாக தான் இருக்காங்கன்னு சொல்ல, நான் உங்ககிட்டலாம் கேட்கல, உங்கள் வீட்டு மருமகளை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல அரசி அழுதுகிட்டே வந்து இங்கே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க.
ஆமாங்க, என்னை நிம்மதியாக வாழ விடாமல் என்னை ரொம்ப பிரச்சனை செய்கிறான், வெளுத்து வாங்குறான், என் குடும்பத்தை அவமானப்படுத்துகிறேன்னு சொல்லி இந்த குமார் என்னெல்லாம் செய்கிறான் தெரியுமா அப்படின்னு நடந்தது நடக்காததுன்னு எல்லாத்தையும் ராஜிக்கிட்ட சொல்லி வசமாக போலீஸ்கிட்ட மாட்டி விடுற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. உடனே இங்கே ராஜி சொல்கிறாங்க, இதுக்காக தான் உங்கள் வீட்டு மருமக அரசிக்காக தான் நியாயம் கேட்டு குடும்பத்தில் உள்ள யாரும் வரலை, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நான் அதை விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கேன், உங்கள் பையனை நான் கூட்டிகிட்டு போக போகிறேன்னு சொல்ல, இதை எதிர்பார்க்காத குமார் இந்த ராஜி போலீஸான உடனே எனக்கு பிரச்சனை செய்ய வீடு தேடி வந்து நிற்கிறாளே, அதுக்கு காரணம் இந்த அரசி தானா, போலீஸ்கிட்ட மாட்டி விடுவேன்னு சொல்லி சொல்லியே இப்படி வேணும்னே மாட்டி விட்டுட்டாளே, அதுலேயும் இந்த ராஜி போலீஸான உடனே என்ன அவமானப்படுத்தணும்னு ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டுட்டாங்களோ அப்படின்னு திரு திருன்னு முழிக்கும் போது அரசி நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. உடனே ராஜி தன்னுடைய அண்ணனு கூட பார்க்காம குமார் திமிரா பேசுனதை கேட்டுட்டு, உன் தங்கச்சின்னு நினச்சி நான் நீ பேசுகிற எல்லாத்துக்கும் தலை குனிஞ்சு நிற்க மாட்டேன், நீ தப்பாக பேசுனா உன்னை பலார் பலார்னு வெளுத்து வாங்கிடுவேன், உன் திமிரை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காக தான் அரசி கம்ப்ளைண்ட் கொடுக்க நானே உன்னை வெளுத்து வாங்கி கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன். நான் உன் தங்கச்சி பழைய ராஜியெல்லாம் இல்லை, இப்போ நான் போலீஸ் ராஜி, மதித்து பேசலை மரியாதை கொடுக்கல அப்புறம் எல்லாத்துக்கும் இந்த நிலமை தான் அப்படின்னு முத்துவேல் சக்திவேல் முன்னாடி இங்கே ராஜிக்காக அரசி முன்னாடி இந்த குமாரை பலார் பலார்னு வெளுத்து வாங்கின்னு கூட்டிகிட்டு போகும்போது இங்கே வந்து ராஜி சொல்கிறாங்க, உங்கள் மருமக அரசி படிக்கணும்னு நினைக்கிறா, படிக்க வைக்கக்கூடாதுன்னு வீட்டில் இருக்க யாராவது பிரச்சனை செஞ்சால் உங்களுக்கும் இதே நிலமை தான். அப்பப்போ நான் ராஜிக்கு அரசிக்கிட்ட வந்து கேட்டு விசாரிப்பேன், அரசி நீ படிப்ப, உன்னை படிக்க வைப்பாங்க, படிக்க வைக்காதவங்களுக்கும் இந்த குமாரோட நிலமை தானே சொல்லியிருக்கேன்ல, நீ கவலைப்படாமல் இருமா, உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உரிமையோட அரசிக்காக உதவி செய்ய, அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்துக்கே ஒரு பாடம் புகட்டணும்னு தனக்கு வேலை கிடைச்ச உடனே முதல் வேலையாக குமாரை வெளுத்து வாங்கி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு பதில் பேச முடியாமல் பேரதிர்ச்சியோட நிற்கிறாரு இங்கே சக்திவேல். அண்ணே பாருங்கண்ணே, இந்த ராஜி என்ன செய்கிறான்னு, அவளுக்கு வேலை கிடைச்ச திமிரில் இப்படி என் பையனை வெளுத்து வாங்கி கூட்டிகிட்டு போகிறாளே, இதெல்லாம் தப்புன்னு அந்த ராஜிக்கிட்ட சொல்ல மாட்டீங்களான்னு கேட்க உடனே இங்கே முத்துவேல் சொல்கிறாரு, அதை என்ன நம்ம வீட்டு பொண்ணு ராஜி நம்ம சொன்னால் கேட்பான்னு நினச்சிட்டு இருக்கியா, இப்போ பொறுப்பான போலீஸாக வந்து நிற்கிறா ராஜி, அவள் படித்து நல்ல ஒரு வேலையில் இருக்கா, நாம் என்ன சொன்னாலும் அதெல்லாம் சரிப்பட்டு வராது. உன் பையன் குமார் அரசிக்கிட்ட எவ்வளோ பிரச்சனை பண்ணியிருந்தா அரசி யாருக்குமே தெரியாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பா, அதான் வீடு தேடி வந்து விசாரிக்க வெளுத்து வாங்கி கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த இடத்துல ராஜியே இல்லைனாலும் வேற யாராவது கண்டிப்பாக வந்திருப்பாங்க. எவ்வளவோ சொன்னேன், இந்த குமார் கேட்கல, இப்போ பாரு நம்ம வீட்டு மருமகளாலேயே இந்த குமாருக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னு. இனியாவது அரசியை படிக்க வைக்கிற வேலையை பாரு, இல்லை பிரச்சனை செஞ்சு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், இல்லை அரசியை படிக்க வைக்கக்கூடாதுன்னு ஏதாவது சொன்னால் நமக்கும் இந்த நிலமை தான் வரும் அப்படின்னு முத்துவேல் சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. போன முத்துவேல் இங்கே ராஜியை நினச்சி கண் கலங்கி ரொம்ப பெருமைப்படுறாரு. என் வீட்டில் ராஜி இருந்திருந்தா கூட இவ்வளோ படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பியிருப்பேனான்னு தெரியாது.
ஆனால் கதிரை கல்யாணம் பண்ணிட்டு ராஜியோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு நினச்சேன். கதிர் பாண்டியன்னு எல்லாரும் ராஜியை படிக்க வச்சு இப்போ என் பொண்ணு இவ்வளோ பெரிய ஒரு நல்ல பொறுப்பில் நல்ல வேலையில் இருக்கானா அதுக்கு காரணம் பாண்டியனோட குடும்பம் தான். அதுக்காகவாது அவங்க வீட்டு பொண்ணு அரசியை கண்டிப்பாக படிக்க வைக்கணும்னு இங்கே ராஜிக்கு வேலை கிடைச்சதெல்லாம் நினச்சி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாரு முத்துவேல். என்னதான் ராஜி குமாரை வெளுத்து வாங்கி கூட்டிகிட்டு போனாலும் நம்ம வீட்டு பொண்ணு ராஜி ஒரு பெரிய பொறுப்பில் ஒரு நல்ல வேலையில் இருக்கான்னு நினச்சி வடிவு அப்பத்தான் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. குமாரால் எப்பயுமே நம்ம குடும்பம் தலை குனிஞ்சு தான் நிற்கிது. ஆனால் ராஜி படித்து முன்னேறினதால பாண்டியனோட குடும்பமே தலை நிமிர்ந்து நிற்குது. பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுவார் இதெல்லாம் நினச்சி அப்படின்னு ராஜி படித்து முன்னேறினதை பார்த்துட்டு முத்துவேல் வீட்லேயும் பாண்டியன் வீட்லேயும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க.